ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு 2000 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டில் 3500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே கட்டியிருக்கோன்னா சரவணம்பட்டியில் கட்டி கொடுத்துருக்கோங்க. இதோட பிளாட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 40க்கு 60, 5.5 சென்ட்டில் 3600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாவாக கிரவுண்ட் ஃப்ளோர் 3 BHKவும் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 2 BHKவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 15க்கு 21 சைஸில் நல்லா ஒரு கார் பார்க்கிங் டைல்ஸ் நல்லா ஒட்டி கொடுத்து லக்ஸரியாக இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். டோர் சைட் வாலில் உங்களுக்கு வுட்டன் கலர்லேயே டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்கோம். டைல்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி டைல்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மெயின் டோர் டீக் வீடு வித் டீக் ஃப்ரேமில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டெப்புக்கான கிரானைட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1.5 அடிக்கு போட்டு கொடுத்துருக்கோம். ஹால் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 16 சைஸில் சீலிங்கில் காங்கிரீட்லேயே ஃபால் சீலிங் மெத்தேடில் ஒரு லக்ஸரியாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு 2000 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டில் குவாலிட்டியாக இந்த வீட்டை ஃப்ரேம்டு சைஸில் கட்டி கொடுத்துருக்கோம். இது ஃப்ரெஞ்ச் விண்டோ, நல்ல காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இந்த வீட்டை பார்த்து பார்த்து கட்டி கொடுத்துருக்கோம். நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒன்லி பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த வீட்டுக்கு போட்டிருக்க விண்டோஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வுட்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கிச்சன் டேபிள் டாப் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிரானைட் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். கவுண்டர் டேபிளும் போட்டு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கிச்சன் வால் வந்து பார்த்திங்கன்னா 2க்கு 4 டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு கிராண்டாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். சுவிட்சஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா GM சுவிட்சஸ் யூஸ் பண்ணுறோம். ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாரிவேர் யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த வீட்டுக்கு. இந்த வீடு coimbatore மாவட்டத்தில் இருக்கிற சரவணம்பட்டியில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஸ்டோர் ரூம் 4க்கு 4 சைஸில் இந்த ஸ்டோர் ரூம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கடப்புக்கள் வச்சு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன்லேருந்து வெளியே போகிறதுக்கு டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். ஸ்டெப்ஸும் உங்களுக்கு வந்து கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். டைனிங் ஏரியா பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 10 சைஸ்லேயும் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 8 சைஸ்லேயும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
கீழேயே 3 BHKவாக இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா புக் ஷெல்ஃபு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷோகேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வார்ட்ரோபும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5.5க்கு 6 சைஸில் 2க்கு 4 டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்கோம். 8 அடி ஹைட்டுக்கு லேயிங் பண்ணி கொடுத்துருக்கோம். யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பேரிவேர் தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் ஆஸ் பர் டிசைன் பண்ணி இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மேலும் இந்த வீட்டை விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மி பட்ஜெட்டில் குவாலிட்டியாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். coimbatore ஃபுல்லாக நம்ம எல்லா பகுதியிலையும் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீலிங் டிசைன் நல்லா கிராண்டாக இருக்க மாதிரி காங்கிரீட்லேயே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பெட்ரூம்ஸ் டோர்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெமரி டோர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 சைஸில் ரெண்டு சைடும் விண்டோ வச்சு கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4க்கு 10 சைஸில் 2க்கு 4 டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 சைடு வாலில் லைட் கலர்லையும் ஒரு டைல்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா டார்க் கலரில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 சைஸில் 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். புக் ஷெல்ஃபு அண்டு கடப்பால் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் 4க்கு 5.5 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த வீடு முழுக்க முழுக்க வாஸ்துப்படி கட்டியிருக்க வீடு. 4க்கு 5 சைஸில் ஒரு பூஜை ரூம் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டோர் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரெஞ்சு டோராக நல்ல காத்தோட்டம் வரக்காக இந்த டோரை நம்ம டிசைன் பண்ணி வெளிச்சத்துக்கும் இந்த டோரை வந்து இருக்கணுக்காக அவ்வளோ லுக்காக ஃப்ரெஞ்சு டோராக பண்ணி கொடுத்துருக்கோம். கார்டன் ஏரியா உங்களுக்கு 10க்கு 4 சைஸில் கார்டன் ஏரியா பண்ணி கொடுத்துருக்கோம். அவுட்டரில் ஒரு பாத்ரூம் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அவுட்டர் ஸ்டெப்புக்கு உங்களுக்கு கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா வெளிச்சம் வரதுக்காகவும் நல்லா காத்தோட்டம் வரக்காகவும் நம்ம இந்த இடத்துல ஜாலி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 2 2 BHK இருக்கிற மாதிரி ரெண்டல் பர்பஸ் கொடுக்குற மாதிரி ஃபஸ்ட்டு போர்ஷன் வந்து நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். பால்கனி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 6.5க்கு 20 சைஸில் டைல்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீ குட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த ரூமோட சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 சைஸில் ஹாலில் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா காத்தோட்டம் வர மாதிரி 4க்கு 4 விண்டோ வச்சு கொடுத்துருக்கோம்.
கிச்சன் வந்து பார்த்துட்டிங்கன்னா 6க்கு 10 சைஸில் கிச்சன் டேபிள் டாப் கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். திங்ஸ் வைக்கிறதுக்காக கடப்புகள் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். டைல்ஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிச்சனில் நம்ம 10 அடி ஹைட்டுக்கு ஒட்டி கொடுத்துருக்கோம். ஹால்லேருந்து போக காமன் பாத்ரூம் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4க்கு 5 சைஸில் இந்த பாத்ரூம் டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி டோர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு ஷோகேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக புக் ஷெல்ஃபும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 5க்கு 5 சைஸில் இந்த பாத்ரூமை டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் 10க்கு 10 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எல்லா ரூம்ஸ்க்குமே புக் ஷெல்ஃப் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். coimbatore நீங்களும் குவாலிட்டியாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடு கட்டணும்னு நினச்சாங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் நம்ம வந்து வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
இந்த போர்ஷனோட ஹால் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 4 அடிக்கு புக் ஷெல்ஃப் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 10 சைஸில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 5 சைஸில் இந்த பாத்ரூமையும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16இல் இந்த போர்ஷன்லேயும் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். சுவிட்சஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா GM சுவிட்சஸ், ஒயரிங்லாம் பார்த்திங்கன்னா ஃபினோலெக்ஸ் ஒயர்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த வீடு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் தான் கட்டியிருக்கோம். ஆஸ் பர் டிசைன் பண்ணி உங்களுக்கு இந்த வீட்டை ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டெப்ஸுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி கிரானைட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓவர் ஹெட் டேங்க்கு ஒயிட் கலரில் போட்டு கொடுத்துருக்கோம். ஒயிட் டேங்க் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் எலிவேஷனில் SS design பண்ணி கொடுத்துருக்கோம்.